நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நிறைய பேர் நம்மள்ட்ட என்கொயரி பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஸ்ட் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்களே, இது உண்மையா பொய்யா? டெஸ்ட் அடிக்கிறது வந்து திருப்பி OPEN பண்ண போகிறாங்க, ஜனவரியிலேருந்து டெஸ்ட் அடிக்கிறது பழைய மாதிரி ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு உண்டான பதிலாகவும், அதே மாதிரி ஒரு சில பேர் வந்துட்டு சிங்கப்பூரில் போயிட்டு டெஸ்ட் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய அமௌண்ட்லாம் வாங்குறாங்களே, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற மாதிரியும் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு உண்டான பதிலாக தான் வந்து இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சிங்கப்பூர் போகிறீங்க, அதுவும் டெஸ்ட் அடித்து போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து அதுக்கு உண்டான விடையாக வந்து இந்த வீடியோ இருக்கும். நீங்கள் டெஸ்ட் அடிக்கலாமா வேணாமா, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற மாதிரி வீடியோவில் டீட்டெயிலாக வந்து இதை பற்றி அலசி ஆராய்ஞ்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கொஸ்டின் கேளுங்க. கண்டிப்பாக வந்து நான் அதுக்கு வந்து கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கமெண்ட்டு நிறையா பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம அந்த அந்த கேள்விக்காகவே தனியாக ஒரு வீடியோவும் போடுவோம். ஸோ கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அப்படியே இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளிநாடு நல்லபடியாக ஏமாறாமல் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை டைப் ஆஃப் பாசஸ் இருந்தாலும், புது புது பாசஸ் வந்தாலும் ஆல் டைம் ஃபேவரட் எல்லாருக்குமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அடித்து போகிறது மட்டும்தான். இது எதனால ஆல் டைம் ஃபேவரட்டு எல்லாருக்கும் ஃபேவரட்டாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டெஸ்ட் அடித்து போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீங்கள் மற்றபடி எந்த பாஸில் போனாலும் திருப்பி போகிறது ரொம்ப சிரமம். அதே மாதிரி நீங்கள் கட்டின அமௌண்ட் எவ்வளோ ஃபஸ்ட்டு டைம் போயில கட்டுறீங்களோ அதே அமௌண்ட் செகண்ட் டைமும் கட்டுற மாதிரி வரும். எத்தனை டைம் போனாலுமே அந்த அமௌண்ட்டு கட்டுற மாதிரி தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு இப்போ எஸ்பாஸ் சி பாஸில் நீங்கள் போகிறீங்க, 2 வருஷம் இருக்கிறீங்க, திருப்பி வந்துட்டீங்க, திருப்பி போகிற மாதிரி இருக்குன்னா 4-5 லட்சம் தான் செலவாகும் திருப்பி போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா. ஒரு சில கம்பெனிகள் ரினியூவல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சில கம்பெனிகள் கொடுக்கல, இல்லை உங்களுக்கே இருக்க பிடிக்கல, 2 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்துட்டீங்கன்னா திருப்பி போகல அதே அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் டெஸ்ட் அடிச்சு போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் போகல முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 3, 3.5 லட்சம், 4 லட்சம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். 3, 3.5 அதிகம். அப்புறமேட்டு இப்போ கடைசியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 5 லட்சம் 6 லட்சம் வரைக்கும் போச்சு. ஸோ அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் கட்டி டெஸ்ட் அடித்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனிக்கு போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எத்தனை கம்பெனிக்கு போனாலுமே வெறும் 80,000 90,000 1 லட்சம் அந்த ரேஞ்சில் நீங்கள் பணம் கட்டினீங்கன்னாவே போதும். அதை விட அதிகமாக நீங்கள் கட்டுற மாதிரி வராது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. அதே மாதிரி நீங்கள் டெஸ்ட் அடித்து போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் எத்தனை கம்பெனி வேணாலும் ரொம்ப சிம்பிளாக மாறிக்க முடியும். டெஸ்ட் அடித்தவங்களுக்கு எப்பயுமே ஒரு டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும் சிங்கப்பூரில். ஓகேங்களா? ஸோ இதனால தான் வந்து நிறையா பேருக்கு வந்து இந்த டெஸ்ட் அடித்து போகிறது அப்படிங்கிறது ஆல் டைம் ஃபேவரட்டாக இருந்துச்சு. அதில் யாரு கண்ணு படிச்சோ தெரியல, கிட்டத்தட்ட இதோட 4வது வருஷம் 4 வருஷம் ஆக போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டெஸ்ட் அடிக்கிறது குறைஞ்சு சுத்தமாகவே வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நிறையா பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டுக்கெல்லாம் புதுசு புதுசாக பிரான்ச் OPEN பண்ணவங்க கூட எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பாதி இது க்ளோஸில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப போன வருஷமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி டிசம்பரில் நவம்பர் டிசம்பரில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பொருள் கிளம்புச்சு. ஜனவரிலேருந்து டெஸ்ட் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கும் நிறைய பேர்கிட்ட வந்து அமௌண்ட்டு அட்வான்ஸ்லாம் வாங்கினாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஜனவரியில் வந்து டெஸ்ட் அடிக்கிறது OPEN பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து பணத்தை ரொம்ப கம்மியாக 2000 3000 வந்து வாங்கினவங்க இன்னும் ஓப்பன் பண்ணலை, வெயிட் பண்ணுங்கள், பிப்ரவரியில் ஓப்பன் பண்ணிடுவாங்க, மார்ச்சில் ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் அந்த 2000 வந்து ஒரு சில பேர் வாங்கினாங்க, ஒரு சில பேர் வாங்கலை. ஓகேங்களா? ஆனால் கரெக்டாக பண்ணுறவங்க ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் அமௌண்ட் வாங்குவாங்க, இல்லைன்னா வந்து வாங்க மாட்டாங்க. ஒரு சில இன்ஸ்டியூட்லாம் அப்படி தான். ஆல்ரெடி அவங்கள்ட்டலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இதுக்கு முன்னாடி அட்மிஷன் போட்டவங்களே நிறைய பேர் ஆயிரக்கணக்கான பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப புதுசாக வந்து ஒருத்தவங்கள்ட்ட வாங்குறது அப்படிலாம் வந்து கரெக்டான இன்ஸ்டியூட் வந்து கண்டிப்பாக பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இந்த புரோக்கர்ஸு, சப் ஏஜென்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் இந்த மாதிரி வாங்குவாங்க. சப்போஸ் ஓப்பன் பண்ணிருமோ, ஏதாவது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க, ஏதாவது யாராவது சொல்லியிருக்கலாம் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி, அதை வச்சு வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு ஓப்பன் பண்ணலை அப்படின்னு தெரிஞ்சோன்னா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு 3 மாதம் வந்து நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணது அது எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். ஓகேங்களா? அப்போ இப்போ ஓப்பன் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க. நமக்கு ஸ்கில்டு சர்டிஃபிகேட்டுக்கு, அதாவது ஸ்கில்டு டெஸ்ட் அடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு கோட்டா தர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் BCA அப்படிங்கிற அகாடமி. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் வந்து எந்த கண்ட்ரிக்கு கோட்டா தரணும் என்ன ஏதுங்கிறது எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது அவங்க தான். அப்படி இருக்கப்ப இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு ஏன் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி டெஸ்ட் அடித்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா. முன்னாடிலாம் டெஸ்ட் அடித்தா சர்டிஃபிகேட் வந்து நம்ம வாங்கிக்கலாம். டெஸ்ட் அடிக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அதை மட்டும் கட்டிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். இல்லை நீங்களே கம்பெனி போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த இன்ஸ்டியூட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களே கம்பெனி ஃபைன் பண்ணி போட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி முன்னாடி இருந்துச்சு. ஸோ அது என்ன ஆச்சு அப்படின்னா அந்த நிறைய பேர் டெஸ்ட் அடித்து ஸ்கில்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க. ஆனால் அவங்க யாருமே வெளிநாடு போகலை. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் அடித்து போகாததுனால கோட்டாவை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது மட்டும் ரீசனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்தியன்ஸ் வந்து டெஸ்ட் அடித்து சிங்கப்பூர் போயிட்டாங்க. நிறையா பேருக்கு வந்து கோட்டா கொடுத்ததுனால மற்ற கண்ட்ரிக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால பங்களாதேஷ், மியான்மர், தாய்லாந்து இவங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து கோட்டா அதிகமாக கொடுத்தாங்க. ஸோ இதனால கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் முடிய போது. ஸோ 3 இயர்ஸாக வந்து கோட்டா வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ வந்து இங்கேருந்து, அதாவது இந்தியாவிலேருந்து யாருமே டெஸ்ட் அடிக்கலையா, யாருமே டெஸ்ட் அடித்து போகலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு சில பேர் மட்டும் ரொம்ப சொற்பம். அதாவது முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா 100 பேர் 200 பேர் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது 50 60 ஆச்சு, அதுக்கப்புறம் 20 30 ஆச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 4 5 அந்த ரேஞ்சில் வந்து போயிட்டுருக்கு. ஒரு சில இன்ஸ்டியூட்டுகள் மட்டும் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், 10,000 பேர் இருக்க இடத்துல ஒரு மாதத்துக்கு 3 பேர் 4 பேர் தான் ட்ரைனிங் கொடுத்து கோட்டா வாங்கி ட்ரைனிங் கொடுத்து ஏற்றுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எவ்வளோ ஸ்லோவாக இருக்கும் அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி ஒரு சில இன்ஸ்டியூட் மட்டும் சென்னையில் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த பழைய மாதிரி வந்து மாறலை. பழைய மாதிரி மாறுச்சு அப்படின்னா எல்லா இன்ஸ்டியூட்டுமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணணும். இது யார் பழைய மாதிரி மாறுறதுக்கு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா BCA academy தான் வந்து அனௌன்ஸ் பண்ணணும். அவங்க வந்து கோட்டா கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி பழைய நிலைமைக்கு வந்துட்டு எல்லா இன்ஸ்டியூட்டுமே வரும். அப்போ வந்து அவங்க கோட்டா கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொடுக்கவே கிடையாது. அப்போ எதை வச்சு சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா போன வருஷமும் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம் வந்துடும், இந்த ஜனவரியில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த டைமும் வந்து இந்த ஜனவரியில் வந்துரும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ வந்து இப்போ நீங்கள் அமௌண்ட்டு கட்டுறீங்க அப்படின்னா ரொம்ப நம்பிக்கையானவங்களா இருக்காங்க, நீங்கள் சும்மா கொடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப 1000 2000 அந்த மாதிரினா கொடுத்து வைக்கலாம். ஆனால் 10,000 20,000லாம் கட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து திருப்பி நல்லா யோசிச்சுக்கோங்க. அவங்க வந்து சப்போஸ் கோட்டா வரல, இந்த ஜனவரியில் கோட்டா வரல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ரீஃபண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நல்லா யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அமௌண்ட் கொடுங்க. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோட்டா வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே தெரியும், வெளியே தெரியாமல் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி அப்படி கோட்டா வந்தாலுமே ரொம்ப அதிகமான ஆயிரக்கணக்கெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரிமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கப்ப இப்போ வந்து ஆல்ரெடி அந்த டெஸ்ட்டு முடிக்கிற டைம் லாஸ்ட் பேட்ச்லாம் ஏறினாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து 200 500 2000 இந்த மாதிரிலாம் பணம் கட்டி வச்சுருக்காங்க. அவங்களோட லிஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டுட்டையும் இருக்குது. அப்படி இருக்கப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாரையுமே ஃபஸ்ட்டு டெஸ்ட் அடிக்க வச்சு, ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி அட்மிஷன் போட்டவங்கலாம் இருப்பாங்க. அதில் யார் யாரெல்லாம் வர்றாங்க, யார் யாரெல்லாம் இன்னும் வில்லிங்காக இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஃபஸ்ட்டு, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டுமே கொடுப்பாங்க. அதெல்லாம் முடிச்சு புதுசாக ஒருத்தங்க டெஸ்ட் அடிக்க போய் பணம் கட்டணும் அப்படின்னா அதுக்கு சில மாதங்கள் ஆகலாம், ஏன் வருஷம் கூட ஆகலாம். ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இப்போயே கொண்டு போய் பணம் கட்டினீங்க அப்படின்னா உங்களை உடனே அடிக்க வைப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இது எல்லாத்தையுமே நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். ஓகேங்களா? யோசிச்சுட்டு இது எல்லா கொஸ்டினையுமே நீங்கள் யார் மூலமாக போகிறீங்களோ அவங்கள்ட்ட வந்து கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் போகிறது பெட்ரு. அதே மாதிரி சப் ஏஜென்ட் அப்படிங்கிறது தேவையே கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக ஏஜென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமிஷன் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் டேரெக்டாகவே கூட அந்த இன்ஸ்டியூட்டுக்கே கூட போயிடலாம். டேரெக்டாக இன்ஸ்டியூட்டுக்கே போனீங்க அப்படின்னா கொஞ்சம் அமௌண்ட்டும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்க கரெக்டாகவும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டான வே. அப்படியே நீங்கள் டேரெக்டாகவே போனாலுமே சில மாதங்கள் கூட ஆகலாம், ஏன் வருஷங்கள் கூட ஆகலாம். அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேராக இருந்துக்கோங்க. ஓகே, அப்போ ஒரு சில பேர் வந்துட்டு சிங்கப்பூரில் போயிட்டு டெஸ்ட் அடிக்கலாம்னு சொல்கிறாங்களே, அது எப்படி, அது உண்மையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் இ பாஸ்லையோ இல்லை பிசிஎம் பர்மிட்லையோ இறக்கி அங்கே டெஸ்ட் அடிக்க வைக்கிறதா சொல்லி இறக்குறாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் உண்மையை சொல்கிறாங்க, ஒரு சில கம்பெனி உண்மையிலே வந்து டெஸ்ட் அடிக்க வைக்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பொய் தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து உங்களை பிசிஎம்லேயோ இல்லை ஒரு எஸ்பாஸ்லேயோ இறக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எஸ்பாஸாக இருந்தால் 9 லட்சம் 10 லட்சம் வாங்குறாங்க. அதே இது பிசிஎம் பர்மிட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் இறக்கி உங்களை டெஸ்ட் அடிக்க வைக்கிறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அதுக்கு வந்து 5லேருந்து 5.5 லட்சம் 6 லட்சம் வாங்குறாங்க. ஸோ இப்படி வாங்குறப்ப நீங்கள் வந்து போகிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம டெலிகிராமில் ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தார், ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் வந்துட்டு பிசிஎம்ல வந்தேன், ஏன்னா வந்து டெஸ்ட் அடிக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட 5.5 டெஸ்ட் அடிக்க வைக்கிறேன்னு சொல்லி 5.5 லட்சம் வாங்கினாங்க. இங்கே வந்து பாஸுக்கிட்ட கேட்குறேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே நாங்கள் சொல்ல கிடையாது, உங்கள் ஏஜென்ட் உங்கள்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இந்த சம்பளம் இதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறதுனா ஒர்க் பண்ணுங்கள், இல்லை கிளம்புறதுனா கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பாஸ் சொல்லியிருக்காரு. அப்போ என்ன அர்த்தம், ஏஜென்ட் வந்து போய் சொல்லியிருக்காரு உங்களை டெஸ்ட் அடிக்க வைக்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி 5 லட்சம் 5.5 லட்சம் அப்படிங்கிற மாதிரி அமௌண்ட் வாங்கிடுறது. ஆனால் பிசிஎம் பர்மிட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த அதாவது மார்க்கெட் ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 3லேருந்து 4க்குள்ளே தான் வரும். ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட 1லேருந்து 1.5 லட்ச ரூபா கூட வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, பொய் சொல்லி அனுப்புகிறாங்க.
இப்படியெல்லாம் நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ பிசிஎம் பர்மிட்டில் போயிடும், சரி அதுலையாவது நம்ம ஒர்க் பண்ணலான்னு ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சம்பளம் வந்து டெய்லி பேசிக்கில் தான் வரும். அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வளோ அமௌண்ட்லாம் நீங்கள் கட்டி போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் போட்ட காசே எடுக்கிறது ரொம்ப சிரமம். நீங்கள் போட்ட காசு எடுக்கிறதுக்கே 2.5 வருஷம் 3 வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். அதுலேயும் வட்டிக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறவங்களோட நிலைமை இன்னும் ரொம்ப கவலைக்கிடம் தான், சரிங்களா? அப்போ வந்து அங்கே போய் டெஸ்ட் அடிக்க முடியாதான்னு கேட்டால் ஒரு சில கம்பெனி அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் சூஸ் பண்ணுற ஏஜென்சி வந்து கரெக்டான ஏஜென்சி, பர்ஃபெக்டான ஏஜென்சியாக இருக்கணும். லாங் டேர்ம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கணும். அதே மாதிரி சொல்கிறத செய்கிறவங்களா இருக்கணும். சப்போஸ் அவங்க சொன்னதை செய்யலை அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்கள் ஃபைட் பண்ணி அவங்க அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் வாங்குற மாதிரி இருக்கணும். ஸோ யார்கிட்ட வந்து நம்ம ஃபைட் பண்ணி அமௌண்ட்டை ரீஃபண்ட் வாங்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லைசன்ஸ்டு ஏஜென்சிக்கிட்ட மட்டும்தான் நம்மளால் அதை பண்ண முடியும். ஸோ ஆர்ஏ லைசன்ஸ்டு இருக்க ஏஜென்சியை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உண்மையாக இருக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதை வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ அங்கே டெஸ்ட் அடிக்கிறத பற்றியும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், இங்கே வந்து டெஸ்ட் அடிக்கிறத பற்றியும் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே டெஸ்ட் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அஷூரன்ஸ் இல்லாமல் சிங்கப்பூர் போகாதீங்க. அதே மாதிரி இங்கே டெஸ்ட் அடிக்கிறதுக்கு இப்போதைக்கு அமௌண்ட் எதுவுமே கட்டாதீங்க, ஓகேங்களா? நீங்கள் உங்கள் நேமை வேணால் கொடுத்து வைங்க. சார் அந்த பிசிஏலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டுருவோம். ஸோ அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிடும், அதனால் நான் அப்போதைக்கு பணம் கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் வந்து உங்கள் பாஸ்போர்ட் ஜெராக்ஸ் காப்பி வேணால் கொடுத்து வைங்க. ஜெராக்ஸ் காப்பியை கொடுத்து ஒரு ஃபோன் நம்பர் வேணால் கொடுத்து வைக்கலாம். அப்படியா இப்போ நான் எப்போ சப்போஸ் கோட்டா வந்துருச்சு அப்படின்னா இமீடியட்டாக வந்து நீங்கள் அதாவது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இல்லை அந்த லிஸ்ட்டு அவங்க நிறையா வச்சுருப்பாங்களா, அதில் வந்து நீங்கள் முன்னாடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் பண்ணலாம். அதை விட்டுட்டு 10,000 20,000 30,000 40,000 50,000 இந்த மாதிரிலாம் அமௌண்ட்டை இப்போயே கொடுத்து வச்சிங்க அப்படின்னா 3 மாதம் 4 மாதம் உங்கள் காசு அவங்கள்ட்ட இருக்கும். நல்ல ஏஜெண்ட்டாக இருந்தாங்கன்னா அவ்வளோ அமௌண்ட் வாங்கவே மாட்டாங்க. ஒரு சில ஏஜென்ட்டுகளாக ரொட்டேஷனுக்கு காசு இல்லை அப்படின்னா அந்த மாதிரி வாங்கிட்டு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு சில ஏஜென்ட்டுகள் ஓடி போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது, ஏமாத்துறவங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரி தவறெல்லாம் பண்ணாதீங்க. அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வராமல் எதையுமே நம்பாதீங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.